அட்சயதிருதியை அன்று இந்த பொருட்களை தானம் கொடுத்தால் இவ்வளவு பலன்களா? வாங்க, அது என்னவென்று இந்த பதிவில் நாம் காணலாம். அட்சயதிருதியை என்பது அனைவரும் எதிர்பார்க்கும் மிகவும் முக்கியமான நாளாகும். அட்சயதிருதியை அன்று என்ன வாங்கலாம், எந்த பொருளை வாங்கினால் வீட்டில் செல்வம் சேரும் என்றுதான் பலரும் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது என்பதால் தங்கத்திற்கு பதிலாக வேறு என்ன மங்கள பொருள் வாங்கலாம் என அனைவரும் தேடி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அட்சயதிருதியை அன்று பொருட்கள் வாங்குவது மட்டுமல்ல, பொருட்களை தானமாக வழங்குவதன் மூலமும் நமக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். அட்சயதிருதியை அன்று சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் கொடுப்பதால் அவற்றின் தான பலன்களும் பல மடங்காக பெருகி நமக்கு நன்மையை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. அட்சயதிருதியை அன்று தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்களை பற்றியும் அதனால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அட்சயதிருதியை அன்று செய்ய வேண்டியவை. இந்துக்களின் மிகவும் புனிதமான நாளாக கொண்டாடப்படுவது அட்சயதிருதியை. எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்வதற்கும் புதியவற்றை துவங்குவதற்கும் ஏற்ற நாளாக அட்சயதிருதியை நாள் கருதப்படுகிறது. அட்சயதிருதியை அன்று என்ன செய்தாலும் குறைவின்றி பெருகிக் கொண்டே போகும் என்பதும் வெற்றிகரமானதாக அமையும் என்பதும் மக்களின் நம்பிக்கை. இந்த நாளில் தானம் செய்வதும் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வதும் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. அட்சயதிருதியை நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை தானமாக கொடுப்பதன் மூலம் ஆயுள், செல்வ வளம் ஆகியவை பெருகும் என்று சொல்லப்படுகிறது. அட்சயதிருதியை அன்று தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் என்னென்ன? ஒன்று. தண்ணீர். அட்சயதிருதியை அன்று அந்தணர்களுக்கு வெற்றிலை பாக்குடன் தண்ணீரை தானமாக கொடுப்பது மிக நல்லது. இவ்வாறு கொடுப்பதால் மகாலட்சுமியின் அருளால் குறைவில்லாத செல்வம் உங்களை தேடி வரும் என்பது நம்பிக்கை. இரண்டு. குங்குமம். அட்சயதிருதியை மங்களகரமான நாள் என்பதால் இந்த நாளில் மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பானது. இந்த பொருட்களை தானம் செய்வதால் வாழ்க்கையில் உயர்வான நிலையை அடைவதுடன் கணவரின் ஆயுள் பலமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. மூன்று. சந்தனம். சந்தனம், சந்தன கட்டை போன்றவற்றை அட்சயதிருதியை அன்று தானமாக கொடுப்பதால் வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்தும். அடிக்கடி வாகன விபத்துக்களை சந்திப்பவர்கள், வாகனத்தில் செல்லும் போது அடிக்கடி காயம் ஏற்படுபவர்கள் சந்தனத்தை தானமாக வழங்கலாம்.
இது ஆபத்துக்களில் இருந்து நம்மை பாதுகாக்கும். நான்கு. தாம்பூலம். வெற்றிலை, பாக்கு உள்ளிட்டவைகள் அடங்கிய தாம்பூலம் மங்களத்தின் அடையாளமாகும். இதை அட்சய திருதியை அன்று தானமாக வழங்குவதால் வாழ்வில் முன்னேற்றம், தலைமை பதவி, குறிப்பாக அரச பதவி, நிர்வாக பொறுப்பு போன்றவை கிடைக்கும். ஐந்து. தேங்காய். அட்சய திருதியை அன்று எவர் ஒருவர் தேங்காயை தானம் அளிக்கிறாரோ அவரின் ஏழு தலைமுறையினர் நகரத்தில் இருந்தும் பாவங்களில் இருந்தும் விடுவிக்கப்படுவார்கள் என்பது நம்பிக்கை. ஆறு. நீர் மோர். அட்சய திருதியை நாளில் நீர் மோர் தானமாக வழங்குவதால் படிப்பு, தேர்வு போன்றவற்றில் வெற்றியை பெற செய்யும். வளர்ச்சிக்கான பாதை ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கான தானம். கும்ப தானம். வெண்கலம் அல்லது வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், செந்தூரம், துளசி ஆகியவற்றை கலந்து வெற்றிலை பாக்குடன் தட்சணை வைத்து தானமாக கொடுப்பது தானங்களில் மிகவும் முக்கியமான தானமாக கருதப்படுகிறது. இவற்றை செய்வதால் விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், பித்ருசாபத்தில் இருந்து விடுபட வேண்டும், குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்பவர்கள் இந்த தானத்தை கொடுப்பதால் சிறந்த பலன் கிடைக்கும். பிரச்சனைகளை தீர்க்கும் தானம். செருப்பு. அட்சய திருதியை அன்று ஏழைகளுக்கு செருப்பை தானமாக கொடுப்பதால் நரகத்திற்கு செல்வது தடுக்கப்படும். செருப்பு என்பது சனி பகவானுக்கு உரிய பொருட்களில் ஒன்று என்பதால் சனியால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து இது நம்மை காக்கும். போர்வை. சாலையோரத்தில் வசிப்பவர்கள், வீடு இல்லாதவர்களுக்கு பாய், போர்வை ஆகியவற்றை அட்சய திருதியை அன்று தானமாக கொடுத்தால் நீங்கள் வேண்டும் சந்தோஷம் அனைத்தும் உங்களை தேடி வரும். ஆடை. ஏழைகளுக்கு அட்சய திருதியை நாளில் உடைகளை தானமாக அளிப்பதால் தானம் கொடுத்தவரின் ஆயுள் நீடிக்கும். புடவை, ரவிக்கை துணி போன்றவற்றையும் தானமாக வழங்கலாம். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.